यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. மூன்றாவது கண்ணை அளிக்கக்கூடிய ஞானக்கடல், அமைதிக்கடல் பரமாத்மா அர்ஜுனர்களாகிய நமக்கு ஆன்ம ஞானத்தின் ஆழத்தை புரிய வைத்து இப்பொழுது கர்மங்களின் ஞானத்தை புரிய வைக்கிறார். ஞானம் என்பது புத்தியில் இருத்தி வைக்க வேண்டிய ஒன்று. ஞானத்தை நாம் எளிமையாகவும் முழுமையாகவும் புரிந்து கொள்ளும் பொழுது அந்த ஞானம் புத்தி யோகமாக மாறும். புத்தியால் தானே நாம் ஞானத்தை புரிந்து கொள்கிறோம். அந்த புத்தியானது திவ்ய புத்தியாக மாறும் பொழுது மனித ஆத்மாக்கள் பந்தனத்திலிருந்து விடுபட்டு விடுகிறார்கள். இன்று மனிதனின் துக்கத்திற்கு காரணமே அவனுடைய தவறான செயல்கள் அல்லது ஒரு யோசிக்காமல் செய்த ஒரு செயல்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்போ துக்கத்திற்கு காரணமாக அமைந்த அந்த கர்மங்களை நாம் மாற்றும் பொழுதுதான் நமக்கு முக்தி கிடைக்கும். அப்போ கர்மங்களால் தான் நமக்கு துக்கம் கிடைக்கிறது. அதே கர்மங்களின் மூலம் நாம் முக்தியையும் அனுபவம் செய்ய முடியும். அதனால் இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, ஒரு வைரம் இருக்கு. அந்த வைரத்தை நம்ம கட் பண்ணுறது, வைரத்தால தான் வைரத்தை கட் பண்ண முடியும். அதே போல கர்ம பந்தத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னாக்க உயர்ந்த கர்மங்களின் மூலமாக தான் நாம் கர்ம பந்தத்திலிருந்து விடுபட முடியும். சாரமாக நாம் இப்போ கேட்டுக்கிட்டு இருந்த அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா, பலனை பற்றி நாம் சிந்திக்காமல் இருக்கணும். சமத்துவம் யோக உச்சியதே.
அப்போ பலனை பற்றி சிந்திக்கவே கூடாது அப்படின்னா நிறைய பேருக்கு என்ன அதை தவறாக புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னாக்க, அப்போ நான் நல்ல கர்மா செஞ்சு என்ன பிரயோஜனம், அதனால நல்ல கர்மங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு பிரேரணை நமக்கு குறையக்கூடாது. சமத்துவ பாவம் இருக்கணும். ஏன்னா புத்தியில கொஞ்சம் கொஞ்சமா இந்த ஞானத்தை அப்படியே ஒரு இன்ஜெக்ஷன் போடுற மாதிரி பரமாத்மா இன்ஃப்யூஸ் பண்றார் புத்திக்குள்ள. ஆன்ம ஞானம் புரிந்த பிறகு சமத்துவ பாவம் வைக்கிறதுக்கும் ஆன்ம ஞானம்தான் ரொம்ப ஆதாரமே. அதனால பரமாத்மா என்ன சொல்றார் அப்படின்னாக்க, கர்மம் உயர்ந்த பாவனை நாம் வைத்து செய்யும் பொழுது சில சமயத்துல நம்ம நல்லா தான் நினைச்சிருப்போம், நம்மளுடைய ஒரு நல்ல எண்ணங்கள் பவர்ஃபுல்லாகவும் பர்ஃபெக்டாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் அதோடைய ரிசல்ட்டு சில நேரத்தில் நாம் நினைத்த மாதிரி வராது. அப்போ நான் நினைத்த ரிசல்ட் வரல அப்படின்னா அப்போ சமத்துவ பாவம் நாம் எப்படி வைக்கிறது? இங்கே தான் நமக்கு புத்தி யோகம் வேலை செய்யறது. கர்ம பலன் நம்ம நிச்சயம், இப்போ கர்மங்களுடைய பலனுக்கு நம்ம காரணமும் இல்லை, கர்ம பலனை எதிர்பார்க்காதன்னு சொல்கிறோம். ஆனால் நிச்சயமாக நமக்கு கர்மங்களுடைய பலன் கட்டாயமாக கிடைக்கும். அப்போ பலன் கட்டாயமாக கிடைக்கும். அதனால நாம் நிச்சயமாக உயர்ந்த கர்மங்களை செய்யறதுக்கான ஒரு உற்சாகம் பிரேரணையை நம்ம குறைக்கவே கூடாது. இப்போ உதாரணத்திற்கு இப்போ குழந்தை பருவம் இருக்குது, அவங்க ஸ்கூலில் ஸ்டூடெண்ட்ஸு பரீட்சை எழுதுகிறாங்க. அப்போது பரீட்சை வச்சாதான் அவங்களுக்கு அடுத்த லெவலுக்கு அவங்க போக முடியும். அப்போது பரீட்சையில் அவங்களுக்கு மார்க்கு ஆதாரத்தில் வச்சு அவங்க படித்தாக்க, நம்ம இதை பற்றி கூட கொஞ்சம் பார்த்தோம். அப்போ மார்க்கோடைய ஆதாரத்தில் படிக்கும் பொழுது அவங்களுடைய ஒரு படிப்பு அந்த சப்ஜெக்டோடைய ஞானம் சரியாக இருக்காது. அதனால் இப்போ நம்மளுடைய கர்மாவுடைய குவாலிட்டி குறைய தொடங்குது. இப்போ நிறைய இடத்துல பார்க்குறோம், இன்ஜினியரிங் எக்ஸாமாக இருக்கலாம், இல்லை அந்த நீட் எக்ஸாம், அது இது மாதிரியான இடத்துல கொஞ்சம் தவறான முறையில் பணம் கொடுத்து லஞ்சம் கொடுத்து எப்படியாவது பாஸ் பண்ணிடுறாங்க. அப்போது நம்ம கர்மாவோடைய குவாலிட்டி குறையும் பொழுது நிச்சயமாக கர்மாவோடைய ரிசல்ட் நாம் நினைத்த போல் இருக்காது. சில சமயத்தில் நமக்கு நெகட்டிவாக நம்ம நினைச்சது நடக்கலை அப்படின்னு இருக்கும் பொழுது அதே ஒரு மைண்ட் செட்டில் நம்ம ஃபர்தராக கர்மங்கள் செய்யும் பொழுது அப்போ நிச்சயமாக கர்மாவுடைய குவாலிட்டி குறையும். ஏன்னா எனக்குள்ள அந்த சுப எண்ணம் சமத்துவ பாவம் இல்லாத பொழுது அந்த இது குறையும் பொழுது கர்மாவுடைய குவாலிட்டி நாம் நினைச்ச ரிசல்ட்டு முன்னை விட இன்னும் கீழே போயிடுது. அப்போது நாம் எப்பொழுதுமே புத்தியில் ரிசல்ட்டை வச்சுக்கிட்டு மட்டும் கர்மங்கள் செய்யக்கூடாது. உதாரணத்திற்கு இப்போ நம்ம பெரிய மேத்தமெட்டிக்ஸில் பெரிய சம் போடுவாங்க. அவங்க வந்து கரெக்டாக அவங்க ப்ரொசீஜர் படி போட்டுக்கிட்டே வருவாங்க, ஃபாலோ பண்ணிகிட்டே வருவாங்க. கடைசியில் வர வேண்டிய ஆன்சர் அவங்களுக்கு வரலை. அப்போது இப்போ பொதுவாக இந்த மெத்தடில், கரெக்ஷன் மெத்தடில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சரியான மெத்தடை ஃபாலோ பண்ணியிருந்தா நிச்சயமாக அதுக்குண்டான மார்க் அவங்களுக்கு கொடுப்பாங்க. ஆன்சர் எப்படியாவது வரவழைக்கணுங்கிறது இல்லை, ஆன்சர் கரெக்டாக வந்தால் ஃபுல் மார்க் உண்டு. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நடுவில் எல்லாம் தவறான ப்ரொசீஜராக இருக்கும், கரெக்டான ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணியிருக்க மாட்டாங்க, கடைசியில் எப்படியாவது ஆன்சரை வர வச்சுருப்பாங்க. அது தவறு. அதனால் நாம் நிச்சயமாக கரெக்டான ஒரு வழிப்படி கர்மங்கள் செய்யும் பொழுது அதற்குண்டான பலன் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்ம எதிர்பார்த்த பலன் வராமல் இருக்கலாம், கடைசியில் இந்த அளவுக்கு நாம் மனசில் நிர்ணயிச்ச சில ரிசல்ட் நமக்கு கிடைக்காது. ஆனாலும் கர்மங்களை நாம் எப்படி செய்யணும் அப்படிங்கிறது பல விதத்தில் இப்போ இறைவன் சொன்னார். சமத்துவம் யோக உச்சியத்தே, சமத்துவ பாவம் இருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த எஃபெக்டில் வரக்கூடாது. இஃபெக்டில் வரும்பொழுது நம்மளுடைய கர்மங்களுடைய சமத்துவ பாவம் நிச்சயமாக குறையும். மனநிலையும் சமத்துவ பாவத்தில் இருக்காது. புத்தி யோகத்தோடு கர்மங்களை செய்யும் பொழுது தவறான கர்மங்களை நம்ம இப்படி தான் செய்யறோம். அப்போ தவறான கர்மங்கள் நம்ம வாழ்க்கையில நாம் செஞ்சிட்டோம் அப்படின்னாக்க அதோடைய பலன் நிச்சயமாக தவறாக தான் இருக்கும். திரும்ப திரும்ப இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னாக்க, தவறான கர்மாவின் பலன் தவறுதான் நமக்கு தெரியும். ஆனாக்க நமக்கு கர்மங்களுடைய பலனை நம்ம எதிர்பார்க்காம செய்யணும், அதிகாரமும் இல்லை நமக்கு. ஆனாலும் நல்ல செயல்களை, மற்றவர்களுக்கு நல்லது செய்யறதையோ உயர்ந்த கர்மங்கள் செய்யறதையோ நாம ஒரு பொழுதும் விடவே கூடாது. ஏன்னா இப்போ நம்ம பொதுவாக நம்ம பார்க்கறது இதுதான். நம்ம நிச்சயமாக எதிர்பார்த்த ஒரு ரிசல்ட் இல்லை அப்படின்னாக்க, ஆமாம் நாம் எவ்வளோ செஞ்சாலும் இப்படி தான் நடக்குது, யார் செய்யாமல் இருக்கிறவங்களுக்கும் அதே தான், செஞ்சவங்களுக்கும் அதே தான், அப்போ நம்ம செய்யாமல் இருக்கிறதே மேல் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. அப்போ நம்ம இந்த மாதிரியான ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்த பிறகு ஃபர்தராக நம்மளுடைய கர்மங்கள் நிச்சயமாக தவறாக சான்ஸ் இருக்குது. நல்ல கர்மங்கள் செய்தே கரெக்டான ரிசல்ட் நமக்கு கிடைக்காத பொழுது, தவறான கர்மங்கள் செய்யும் பொழுது நம்ம எதிர்பார்த்த ரிசல்ட் எப்படி கிடைக்கும்? அதனால இப்போ சூரியன் இருக்கு, சூரியனுடைய ஒளி எல்லா இடத்துக்கும் பரவுது. சூரியன் வேற்றுமை பார்க்கறதே கிடையாது. நான் இவங்களுக்கு ஒளி கொடுக்கணும், இந்த இடத்துல நான் அதிகமாக ஒளி கொடுக்கணும், இங்கே நான் இல்லை கொடுக்காட்டாலும் பரவாயில்லை, இந்த மாதிரி கிடையாது. எப்படி சூரியன் வந்து நான் எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி தன்னுடைய ஒளியை கொடுக்குதோ, அதே போல் பரமாத்மாவும் தன்னுடைய சக்திகளையும் ஞானத்தையும் எல்லாருக்கும் கொடுக்கிறார். ஆனால் நாம் அதை எப்படி ஏற்றுக்கொண்டு நம்முடைய கர்மங்களில் கொண்டு வரணும். அப்ப நாமும் அதே மாதிரி சமத்துவ பாவம் வைக்கணும். என்னுடைய பிஹேவியர் மற்றவர்களுடைய கர்மங்களின் ஆதாரத்துல நாம் மாறாம இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணணும்.
அப்புறமா வந்து தூரேன ஹெவரம் கர்ம, இதை மாதிரி நம்ம சொல்கிறோம் இல்லையா, தவறான கர்மங்களிலிருந்து நீ விலகிரு. அப்புறம் வந்து இதை மாதிரியான கர்மங்களை நாம் செய்யாமல் இருக்கணும், புத்தி யோகத்தால் செய்யக்கூடிய கர்மங்களை செய்யணும். இதை நம்ம எப்படி ப்ராக்டிக்கலாக கொண்டு வருது? பல தடவை இதை நம்ம கேட்கும்பொழுது நிச்சயமாக நம்முடைய ஒரு சாட்சி நிலையை நாம் கடைபிடிக்கணும். சாட்சி நிலை, அப்சர்வரோடைய நிலை அப்படின்னு வரும்பொழுது வேற்றுமை நமக்கு வராது. ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஒவ்வொரு மாதிரி, இந்த வேலை எனக்கு பிடிக்கும், இந்த வேலை எனக்கு பிடிக்காது, இவங்களுக்கு நான் செய்யும் பொழுது இப்படி செய்வேன், இவங்களுக்கு நான் இப்படி செய்ய மாட்டேன், இது சமத்துவ நிலை இல்லை. சமத்துவ பாவம், சமநோக்கு பார்வை ரெண்டுமே நம்ம இருக்கணும். சமநோக்கு பார்வை வரும்பொழுது நம்மளுடைய செயல்கள் நிச்சயமாக உயர்ந்ததாகவே இருக்கும். நல்ல கர்மங்கள் செய்யறதுக்கு இது ஒரு பெரிய மோட்டிவேஷனாகவும் அமையும். அதனால பரமாத்மா கொடுக்கக்கூடிய ஞானத்தை நம்ம இத்தனை வருடங்கள் புத்தகத்துல படிச்சிருந்தாலும் அதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க தொடங்கும் பொழுது அதோடைய ஆழம், அதை செய்யும்பொழுது வரக்கூடிய சேலஞ்சஸ் அப்பதான் நம்ம ஃபேஸ் பண்ணுவோம். ஏன்னா நம்ம கடைபிடிக்கவே இல்லை, சேலஞ்சும் வரல. இப்போ நம்ம ஒரு ஒரு கீதை ஞானமே என்னுடைய வாழ்க்கையோடைய ஒரு பக்கங்களாக மாறும் பொழுது அந்த புத்தகத்தை புரட்டணும்னு நமக்கு அவசியம் இல்லை. அதனால ஞானம் நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வருது அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இதே எண்ணத்தோடு நம்ம தினமும் கேட்டு இதை சிந்தித்து இதை நம்ம வாழ்க்கையில கடைபிடிப்பதற்கான முயற்சியை செய்யலாம். ஓம் சாந்தி.